அம்பேத்கர் பெரியார் சொல்வார்கள், யார் நண்பர்கள் என்று அடையாளம் காணுவதை விட யார் எதிரி என்பதை தெளிவாக அடையாளம் காணுங்கள் என்று எங்கள் ஆசான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் எங்களுக்கு வழிகாட்டிகளாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அம்பேத்கர் வழியிலே, பெரியார் வழியிலே நண்பர்கள் யார் என்பதும் எங்களுக்கு தெரியும், எதிரிகள் யார் என்பதும் எங்களுக்கு தெரியும், துரோகிகள் யார் என்பதும் எங்களுக்கு தெரியும். எதிரிகளை எதிர்க்க வேண்டிய இடத்தில் தமிழ் புலிகள் கட்சி எதிர்ப்போம், துரோகிகளை களையெடுக்க வேண்டிய நேரத்தில் தமிழ் புலிகள் கட்சி களையெடுப்போம். நட்பை, தோழமையை, நட்பு சக்தியை எங்கள் நெஞ்சின் மீது சுமந்து செல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த மேடையை நான் முக்கியமாக பதிவு செய்யக்கூடிய கருத்தாக இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். இன்னும் சில பேர், நான் மிக தெளிவாக இருக்கிறேன், விமர்சனங்கள் என் மீது வைக்க வைக்க, இயக்கத்தின் மீது வைக்க வைக்க, இந்த இயக்கம் நான் 8 அடி பாஞ்சா, தாய் 8 அடி பாஞ்சா, குட்டி 16 அடி பாயுன்னு சொல்லுவான் பாருங்க. நான் 8 அடி பாயிறதுக்கு முன்னாடி என் பையன் 16 அடி பாயிறான். அவனை நான் அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கிறேன். ஏன் அப்படி எழுதக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, அடிக்க போகக்கூடாது, அவன் வீட்டுக்கு போகக்கூடாது, இவன் வீட்டுக்கு போகக்கூடாது, அவன் தூக்கக்கூடாது, இவன் தூக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறேன். புலிகள் அதான் ரொம்ப விஷயம். நான் பூவை விட மென்மையானவன், என்னை சீண்டாதவரை, என்னை சீண்டினால் புலியை விட மோசமானவன் என்பதை இந்த இடத்தில் எச்சரிக்கையாக பதிவு செய்து, ஆகச் சிறந்த பொதுக்கூட்டத்தை மிகச் சிறப்பாக நடத்திய சேலம் மாவட்டத்தினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி.